அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 5 மூலதன சந்தைங்கிற பாடத்தில், அத்தியாயம் 5 மூலதன சந்தைங்கிற பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களில் 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. மூலதன சந்தை என்றால் என்ன? இதுதான் முதல் வினா. மூலதன சந்தை என்றால் என்ன? மூலதன சந்தை என்பது நிதி பத்திரங்களான பிணையங்கள் மற்றும் பங்குகளின் வர்த்தகத்தில் ஈடுபடும் வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்கள் கூடும் ஒரு சந்தையாகும். தனிநபர் மற்றும் நிறுவனங்கள் போன்ற பங்கேற்பாளர்களால் வாங்குதல் மற்றும் விற்றல் மேற்கொள்ளப்படுகிறது. ஒரு நாட்டின் நிதி அமைப்பில் மூலதன சந்தை முக்கிய மையமாக உள்ளது. வணிக நிறுவனங்களுக்கு தேவையான நீண்டகால மூலதனத்தை கடனாக பெறுதல் மற்றும் அளித்தலுக்கான சந்தையாகும். இரண்டாவது வினா, OTCEI சிறுகுறிப்பு வரைக. OTCEIங்கிறது over the counter exchange of India, இந்திய எதிர் பங்கு மாற்றகம் அல்லது உடனடி பங்கு மாற்றகம். உடனடி பங்கு மாற்றகம். பங்குகளை இந்தியா முழுவதும் மின்னணு மூலம் வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு முதன்மை நிதி நிறுவனங்களால் உருவாக்கப்பட்டது ஆகும். விரைவான முடிவு, நெகிழ்வுத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய நன்மைகள் கிடைக்கிறது. மூலதன சந்தையின் பங்கேற்பாளர்கள் யார்? அடுத்த வினா, மூலதன சந்தையின் பங்கேற்பாளர்கள் யார்? மூலதன சந்தையில் ஈடுபடுபவர்கள் தனிநபர்கள், நிறுவனங்கள், அரசு வங்கிகள் மற்றும் இதர நிதி நிறுவனங்கள் ஆகியன. இதர நிதி நிறுவனங்கள் ஆகியன. நான்காவது வினா, மூலதன சந்தையில் விலை எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது? மூலதன சந்தையில் விலை எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது? மூலதன சந்தை ஒரு வருட காலத்திற்கு மேலான நீண்டகால நிதிகளுக்கான சந்தையாகும். மூலதன சந்தையில் பங்குகள், கடனீட்டு பத்திரங்கள், அரசு பத்திரங்கள் கையாளப்படுகிறது. இவற்றினுடைய விலை சந்தையின் தேவை மற்றும் அளிப்பை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. இவற்றின் விலை சந்தையின் தேவை மற்றும் அளிப்பை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி மாணவர்களே.